கண்டுபிடிக்கவே முடியாத, ஒரு தீர்க்கவே முடியாத மாதிரியான ஒரு வியாதி இருக்கிறதுனால நம்மளை அழைச்சிருந்தாங்க. ஸோ நண்பர்களே, தெற்கு பார்த்த வீடு கட்டும் பொழுது ஸோ இந்த மாதிரியான தவறுகள் இயல்பாக நடக்க தான் செய்யும். ஏன்னா என்ன பண்ணாலும் வாஸ்து குறை வரும் அப்படின்றத. வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். தெற்கு பார்த்த மனையில் வீடு கட்டும்போது என்னென்ன வாஸ்து தவறுகள் ஏற்படும், அந்த தவறுகளை தவிர்க்கிறது எப்படி, ஒருவேளை தவறு ஏற்பட்டால் அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், இந்த வீடியோ முழுக்க இதை பற்றி தான் பேசியிருக்கேன். இந்த வீடியோ என்னுடைய ஃபாலோயர், வியூவர், ஸ்டூடெண்ட், கிளைண்ட் உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்கள் இந்த மாதிரியான தவறுகள் செய்யாமல் இருப்பதற்காக இந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். வீடியோ முழுக்க பாருங்கள். வீடியோவில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த மனையில் 50க்கு 30 அளவுள்ள ஒரு இடத்துல தெற்கு பார்த்து வீடு கட்டப்பட்டிருக்கு. கிளைண்டோட ஒரு வீடு. இந்த வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அங்கே பார்த்த தவறான அமைப்புகளும் அதில் நம்ம அவங்களுக்கு கொடுத்த ரெமெடிஸும் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க நீங்களும். தெற்கு பார்த்த மனையில் தென்கிழக்கில் வந்து ஒரு 16க்கு 10 அளவில் போர்ட்டிகோ கொடுத்துட்டு தென்மேற்கில் ஒரு மூடிய மாடிப்படி போட்டிருந்தாங்க. தென்கிழக்கில் வீட்டுக்குள்ளே வந்து ஹால் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே வடகிழக்கில் வந்து ஒரு அடிஷ்னல் பெட்ரூமும், அந்த பெட்ரூமுக்குள்ளே ஒரு அட்டாச் டாய்லெட்டும், வீட்டுக்குள்ளே தென்மேற்கில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும், அதுக்குள்ளே ஒரு அட்டாச்சாக ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. வடமேற்கில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இது பேக் டோர் எதுவும் கிடையாது, ஃப்ரண்டில் மட்டும் தான் மெயின் டோர் இருக்குது. கிழக்கு பக்கம் ஒரே ஒரு ஜன்னல் மட்டும் தான் வச்சுருப்பாங்க, வேறு எதுவும் இல்லை. சம்பு செப்டி டேங்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி போர்ட்டிகோ வழியாக போட்டிருக்காங்க. கிழக்கு பக்கம் 2 அடி வந்து செட் பேக் விட்டுருக்காங்க, தெற்கு பக்கம் 2 அடி விட்டுருக்காங்க, மேற்கு பக்கம் வந்து 2 அடி விட்டுருக்காங்க, வடக்கு பக்கம் வந்து ஒரு 6 அடி செட் பேக் விட்டுருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வீட்டுடைய அமைப்பு. இது G+1 கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். சரி, இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு 6 வருடம் ஆகிறது. இந்த வீட்டுக்கு போன உடனே இந்த வீட்டோட எஜமானிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு. அது கொஞ்சம் கண்டுபிடிக்கவே முடியாத, ஒரு தீர்க்கவே முடியாத மாதிரியான ஒரு வியாதி இருக்கிறதுனால நம்மளை அழைச்சிருந்தாங்க. இந்த வீட்டை போய் பார்த்துட்டு ஸோ அந்த வீட்டில் உள்ள குறைகளை நம்ம சொன்னோம். இது மாற்றி அமைக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன குறைகள் அப்படின்றத இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். செப்டி டேங்க் தப்பு, சம்பு தப்பு, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வடகிழக்கு பாத்ரூம் தவறு, கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய செட் பேக் வெறும் 2 அடி தான் விட்டுருக்காங்க, இது தவறு. ஸோ இது இல்லாமல் வீடு ஸ்கொயர் ரெக்டாங்கிளாக இல்லை, சதுரம் சவகமாக இல்லை. ஸோ இதெல்லாம் இந்த வீட்டுடைய தவறான அமைப்புகள். செப்டி டேங்க் எடுத்து வடமேற்கில் போட சொல்லியாச்சு, சம்பை தூக்கி வடகிழக்கில் போட சொல்லியாச்சு, வீட்டுக்குள்ளே இருக்கிற டாய்லெட்டை வடகிழக்கில் இருக்கிறத எடுக்க சொல்லியாச்சு. போர்ட்டிகோவும் மாற்ற முடியாது, மாடிப்படியும் மாற்ற முடியல, கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய செட்பேக்கும் நம்மளால் மாற்ற முடியல. ஸோ நண்பர்களே, தெற்கு பார்த்த வீடு கட்டும் பொழுது ஸோ இந்த மாதிரியான தவறுகள் இயல்பாக நடக்க தான் செய்யும். ஸோ முன்னெச்சரிக்கையாக வந்து நீங்கள் தான் ஒரு கன்சல்டண்ட்டை வச்சு சரியாக அதை வந்து அமைச்சுக்கிடணும். இந்த மாதிரி தெற்கு பார்த்த சைட்டில் இந்த 50க்கு 30 அந்த மாதிரி இடம் இருந்துச்சு அப்படின்னா இது தெற்கு பார்த்து கட்டாமல் ஒரு கிழக்கு பார்த்து கட்டுறது புத்திசாலித்தனமான வேலை. அப்படி கட்டும்போது உள்ள அமைப்புகள் எல்லாமே இயல்பாகவே சரியாக அமைஞ்சிரும். இதனாலவே என்னவோ நம்ம மக்கள் பொதுவாக நம்ம ஊரில் வந்து தெற்கு பார்த்த மனையும் மேற்க பார்த்த மனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் இது ஒரு பேசிக்கான காரணம். ஏன்னா என்ன பண்ணாலும் வாஸ்து குறை வரும் அப்படின்றத இந்த தெற்கு பார்த்த மனையிலையும் மேற்கு பார்த்த மனையிலையும் நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம். அனுபவமிக்க ஆட்கள் மட்டுமே இந்த தெற்கு பார்த்த மனையும் மேற்கு பார்த்த மனையிலையும் பிளான் சரியாக கொடுக்க முடியும். அனுபவம் இல்லாதவங்க தவறு பண்ணுறது நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய ஃபாலோயர்ஸ் நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக பதிவிடுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ பதிவாக எனக்கு அனுப்புங்க. வரும் நாட்களில் உங்கள் கேள்விக்குரிய பதிலை உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வாயிலாகவோ அல்லது உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் நான் தகவல் தெரிவிக்கிறேன். நன்றி.